வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான லோட்டஸ் ரங்கோலி பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் தாமரைப்பூ கோலம். ரொம்ப ஈஸிங்க. வெரி பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கோலம் ஈஸியாக போட முடியுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் நிறைய பார்க்கணும்னா இந்த ஈஸி கலர் கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் கொஞ்சம் சிம்பிளான கோலங்கள் பார்க்கணும்னா என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலை பாருங்கள். அதில் விலாகும் வருங்க, இந்த மாதிரி சிம்பிளான கோலங்களும் வருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த மாதிரி கோலங்களும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போடுறேன்னா அந்த சேனலில் இருக்கிற கோலங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனலில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுத்துட்ருக்கிறேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. இது ஒரு சிம்பிள் கோலம், ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க இந்த கோலம். ரொம்ப அழகான ஈஸியான கோலம். விசேஷ நாட்களில் கூட போடலாங்க. வாசல் பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். மூணு சேனல் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மூணு சேனலும் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய வருங்க இந்த சேனலில். Thank you, thank you for வாட்சிங்.